Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாளை வாழ்வை வளமாக்கும் குருவார பிரதோஷம். வியாழக்கிழமையில் வரும் பிரதோஷம் என்பதால் இதனை குருவார பிரதோஷம் என்கிறோம். வியாழக்கிழமையில் வரும் பிரதோஷம் என்பதால் சிவபெருமானை மட்டுமல்ல, பார்வதி தேவி, முருகன், விநாயகர் ஆகியோரையும் சேர்த்து வழிபடுவது பல மடங்கு நன்மையை பெற்றுத்தரும். குருவார பிரதோஷ நாளில் குடும்பத்துடன் இருக்கும் சிவபெருமானை வழிபட்டால் சிவனின் அருளுடன் குரு பகவானின் அருளையும் பெற முடியும். குருவிற்குரிய தெய்வமான முருகப்பெருமானையும் இந்த நாளில் வழிபடுவது சிறந்ததாகும். அசுரர்களை வெற்றி கொண்டு தேவர்களை சிவபெருமான் காத்த பொழுது என்பதால் அனைவரின் வாழ்விலும் வெற்றிகளை பிரதோஷ விரதம் அள்ளித்தரும். திருமணம் ஆகாதவர்கள் குருவார பிரதோஷ நாளில் விரதம் இருந்தால் விரைவில் நல்ல வரன் அமையும். திருமணத்திற்கு காத்திருக்கும் ஆண்கள் பெண்கள் பிரதோஷ விரதம் இருந்து சிவமந்திரத்தை ஜபித்தால் நல்ல வாழ்க்கை துணை அமையும். வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீரும். வெற்றி, நிம்மதி, செல்வம் ஆகியன கிடைக்கும். நாம் இந்த குருவார பிரதோஷத்தில் சிவபெருமான் குடும்பத்தினரின் எளிய மந்திரங்களை ஜபித்து வழிபட்டு பயன் பெறுவோம். சித்தி விநாயகர் மந்திரம். ஓம் நமோ சித்தி விநாயகாய சர்வ காரிய கர்த்ரே சர்வ விக்ன பிரசம்னாய சர்வர்ஜய வஷ்யகர்ணாய சர்வஜன் சர்வஸ்திரீ புருஷாகர்ஷணாய ஸ்வாஹா. அம்பாள் மந்திரம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சுவாமிமலை முருகன் காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மஹே சுவாமிநாதாய தீமஹி தன்னோ குமார பிரச்சோதயாத். பிரதோஷ மந்திரம். மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நமஹ. நந்திதேவர் நாமாவளி. ஓம் அம்மையப்பன் வாகனனே போற்றி. ஓம் அன்பர்க்கு உதவுபவனே போற்றி. ஓம் அனுகூலனே போற்றி. ஓம் அண்ணலே போற்றி. ஓம் அனுமன் ஆனவனே போற்றி. ஓம் அடியார்க்கு அடியவனே போற்றி. ஓம் ஆலயம் முன் இருப்பவனே போற்றி. ஓம் ஆதரிப்பவனே போற்றி. ஓம் இனியவனே போற்றி போற்றி.